வணக்கம் வியூவர்ஸ், நம்பியூர் Dreamlands சார்பாக உங்களை எங்களது சேனலுக்கு அன்புடன் அழைக்கின்றேன். இன்று புதுசா விற்பனைக்கு வந்திருக்கிற தோப்பு எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்பியூர்ல இருந்து 7வது கிலோமீட்டர் தூரத்துல கீழ்பவானி ஆற்றங்கரைக்கு பக்கத்திலேயே தாங்க இந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. தோப்பினோட அளவு எவ்வளவுன்னு பார்த்தோம்னா 36 சென்டுங்க. 42 தென்னை மரத்தோட அமைஞ்சிருக்குது. மேலே என்னென்ன இருக்குதுன்னு உள்ள போய் பார்ப்போம். இந்த மெயின் ரோட்ல இருந்து பின்னாடி தெரியறதாங்க இந்த தோப்பு. இந்த தோப்புக்கு வழி எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஏரிக்கரை வழியா 150 அடி போனோம்னா இந்த தோப்பு வந்துருங்க. கீழ்பவானி ஆற்றக்கரைக்கு பக்கத்திலேயே சொன்னோம் பார்த்தீங்களா? இப்ப நாம அங்கதான் வந்து நிக்கிறோம். நம்ம பார்க்க வந்த தோப்பு இதுதாங்க. இது வந்து வளைய வளைய நாட்டு பிள்ளை தாங்க நடவு செஞ்சிருக்காங்க. இதனோட வயது என்னன்னு கேட்டோம்னா 2.5 வயசு உள்ள தென்னை மரத்தை தாங்க நம்ம பார்க்கறோம். இந்த தோப்புக்கான நீர்நிலை வசதி என்னன்னு பார்த்தோம்னா கூட்டு கிணறுங்க, ஃப்ரீ சர்வீஸோட அமைஞ்சிருக்குது. 6 நாளைக்கு ஒரு நாள் தண்ணீர் முறை தாங்க இந்த தோப்புக்கு வரும். இந்த தோப்பு வந்துங்க, அதாவது வந்து ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கணுங்கிற கனவுல இருக்கிறவங்களுக்கு இயற்கை சூழல் மிக இடத்துல தாங்க இந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. ஓகே வியூவர்ஸ், இந்த 36 சென்டினோட எல்லா விவரங்களையும் நாம் தெரிஞ்சிட்டோம். இந்த 36 சென்ட் சேர்த்து 42 தென்னை மரத்தோட இந்த பூமி என்ன விலை சொல்கிறாங்கன்னா மொத்தமாக 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. நாம் உடன் கிரயம் அப்படிங்கிற கண்டிஷன் பேச்சுவார்த்தைக்கு போகும்போது கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே வியூவர்ஸ், மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.